சிங்கம் கர்ஜிச்சதுன்னா அந்த சவுண்ட்ல ஒரு எட்டு கிலோமீட்டருக்கு சும்மா அதிரும்.
பேரை கேட்ட உடனே சும்மா அதிர்றது இல்ல.
என்ன பண்ண போற?
உரம் வியாபாரம்.
வேட்டையில கூட உயிரோடு இருக்கிற மிருகங்களை தான் வேட்டையாடும். அதுலயும் பெரும்பாலும் தன்னை விட பெரிய சைஸ் உள்ள மிருகங்களை தான் குறி வச்சு தாக்கும், ஜெயிக்கும்.
டேய், அண்ணன் அப்படிலாம் பேசக்கூடாது.
அப்படிதான் பேசுவேன்.
என்னடா அண்ணனை கொஞ்சம் கூட மதிக்க மாட்டேங்கிறீங்க?
நீ ஏன் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருந்தேனா? உன்னை ஏன் அண்ணன் சொன்னது? மூஞ்சி முகரையும் பாரு.
எவ்வளவு பசியில இருந்தாலும் உயிர் இல்லாததை, கெட்டு போனதை தொட்டு கூட பார்க்காது. நம்மளுடைய இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா.
ஐயோ, அங்க பார்த்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியாளா, உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
நம்மளுடைய ஒரே கொள்கை எதிரி பாஜக தான். நம்மளுடைய ஒரே அரசியல் எதிரி திமுக தான். இந்த பாசிச பாஜகவோட நேரடி கூட்டணியோ இல்ல மறைமுக கூட்டணியோ உறவு வச்சுக்க நாம என்ன உலகமாக ஊழல் கட்சி என்ன?
இல்ல, இவன் திருந்திட்டானான்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்க மூஞ்சிய பாரு.
மாபெரும் மக்கள் சக்தியை அணி அணியாக நம்மளோட திரண்டு நிக்கிறப்போ இந்த அடிமை கூட்டணியில சேர வேண்டிய அவசியம் நமக்கு எதுக்குங்க?
அதே டைலாக், அதே எமோஷன்.
ஒரு பக்கம் ஆர் எஸ் எஸ் கிட்ட அடிபணிஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் மதச்சார்பற்ற கூட்டணின்னு இந்த மக்களை ஏமாத்துற கூட்டணியெல்லாம் நம்ம கூட்டணி இருக்காது.
போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி.
மக்கள் அரசியல் என்ற அந்த சவுக்க கையில் எடுக்கலாமா? யாருக்கு எதிரானு தானே கேக்குறீங்க, வேற யாரு? மறைமுக உறவுக்காரர்களான பாசிச பாஜகவும் பாய்சன் திமுகவும் தான். நரேந்திர மோடிஜி அவர்களே, நீங்க ஆட்சிக்கு வந்தது ஒட்டுமொத்த மக்களுக்கும் நல்லது செய்யவா, இல்ல நம்மளோட இந்த இஸ்லாமிய நண்பர்களுக்கும் இஸ்லாமிய தோழர்களுக்கும் எதிராக சதி செய்யவா?
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
என்ன என்னாச்சு?
அரங்கனார கொரங்கனார் ஆகிட்டான்.
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது, தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு எத்தனை தடவை சொல்றது? போடா.
அதனால என்ன வேஷம் போட்டுக்கிட்டு பாஜக இங்க தமிழ்நாட்டுக்குள்ள வந்தாலும் அவங்க வித்தை எல்லாம் இங்க வேலைக்கே ஆகாது.
பாத்துக்கலாம். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க எல்லாரும்? நானும் பல கெட்டப்ப கஷ்டப்பட்டு போட்டு வர்றேன். பார்த்த உடனே பாடி சுடா பாடி சுடா, நான் கெட்டப்புக்கு என்னடா மரியாதை?
விளம்பர மாடல் திமுக என்ன செய்யுதுன்னு தெரியும்ல? பாஜகவோட உள்ளுக்குள்ள ஒரு உறவை ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில எதிர்க்கிற மாதிரி அப்படியே எதிர்க்கிற மாதிரி ஒரு டிராமா ஒண்ணு பண்ணிக்கிட்டு
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய், எப்ப பார்த்தாலும் எல்லாரும் சேர்ந்து எனக்கு திருட்டு பட்டம் கட்டலான்னு பாக்குறீங்களா?
எதிர்கட்சியா இருந்தா போங்க மோடின்னு பலூன் விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா வாங்க மோடின்னு கொடை பிடிச்சிக்கிட்டு கொடை பிடிச்சிக்கிட்டு கும்பிடு போடுறது.
இங்க எதுக்குப்பா கொடை பிடிக்கிற? மறக்குப்பா.
கொசு அதிகமா இருக்கே சார்.
பாத்தீங்களா, கொசுக்கெல்லாம் கொடை பிடிக்கிறாரு.
ஸ்டாலின் uncle, what uncle is very wrong uncle. Uncle uncle, உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா நாங்க கேட்கிற கேள்விகளுக்கு மட்டும் கொஞ்சம் பதில் சொல்லுங்க அங்கிள். நீங்க நடத்துற இந்த ஆட்சியில நேர்மை இருக்கா? நியாயம் இருக்கா? ஊழல் இல்லாம இருக்கா? சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இயற்கை வளங்களுக்கு பாதுகாப்பு இருக்கா? சொல்லுங்க my dear uncle, சொல்லுங்க. உலகத்திலே மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும். உங்களுக்கு பாதுகாப்பே இல்லைன்னு ஒட்டுமொத்த பெண் பிள்ளைங்களும் பெண்களும் கதறாங்க. அந்த கதறல் சத்தம் ஏதாவது உங்க காதுல கேக்குதா அங்கிள்? இதுல வேற உங்க அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு வேற சொல்றீங்க.
அப்பனா? பு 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 பு, நீயா எனக்கு அப்பே?
பரந்தூர்ல பாதிப்பே வராதுன்னு சொல்லி ஏமாத்துறீங்க, மீனவர்களை ஏமாத்துறீங்க, போதைப் பொருள் கலாச்சாரத்தை ஒழிக்காம ஏமாத்துறீங்க. ஐயோ ஐயோ ஐயோ.
இதுக்கெல்லாம் யாரா காரணம்? யாரா காரணம்?
My dear uncle, கேக்குதா? மக்களோட சத்தம் கேக்குதா?
ஐயோ, இவன் விடும் சத்தத்திலே என் ரத்தமெல்லாம் சக்கென்று நிற்கிறது ஐயா. இதில் யுத்தம் என்று ஒன்று வந்தால் என்ன ஆகும்? என்ன ஆகும்?
பாத்துக்கலாம். T V K will take it, T V K will meet it, T V K will compete with it, and T V K will conquer it.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்க கூட்டத்துக்கு வந்தோம். வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்க.
திமுக காரமாமா.
பர்ஸ்ல வந்து ஏடிஎம் கார்டு, மூவாயிரம் ரூபாய் பணம்.
ஐயோ, ஆரம்பிச்சிட்டானேடா.
திருட்டு ஊபிஸ்
ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அப்படியே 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 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம்.
எது உங்க போன காணாமா?
ஆமா சார்.
அதுவும் நான் இருக்கும் போதேவா?
இவன் திருடிட்டு உங்களை முள்ள மாதிரி நாயங்களாங்க அடிங்கயா.
அண்ணாவது ஒன்பதாயிரம் பணம் காணோம்.
ஆமா, அவ்வளவு தூரத்துல அங்க இருக்கிற பொண்ணுகிட்ட இங்க இருந்து இவ்வளவு பொருள் எப்படி அடிச்ச?
அதெல்லாம் எங்க இருந்தாலும் தூண்டிய போட்டு தூக்கிடுவோம்ல. தொழில் ரகசியத்தெல்லாம் கேட்காதப்பா.
எங்களது காணாம போய் அப்படியே பத்து பத்து நிமிஷம் பத்து நிமிஷத்துலயே மொபைலு காசு எல்லாமே அப்படியே அட்டன் டைம்ல அஞ்சு பேருக்கு காணாம போயிடுச்சு.
ஏய், திருட்டு பையல.
Loosa Pa Nee.